வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய சுகம் டிவியில் நாம் காணவிருக்கும் செய்தி தொகுப்பு, ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே உள்ள மாங்குப்பம் கிராமத்தில் ஸ்ரீ பொன்னியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு இன்று நாற்பத்தி ஆறாவது எருதுவிடும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றுள்ளது. மாங்குப்பம் கிராமத்தையே களை கட்டும் விதத்தில் நடைபெற்ற எருதுவிடும் திருவிழாவில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து காளைகளை பங்கேற செய்து காளைகள் மின்னல் வேகத்தில் சீறி பாய்ந்ததை கண்ட பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களின் மனதில் மகிழ்ச்சி துள்ளி விளையாடியது. இத்திருவிழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட மாநில கைத்தறி மற்றும் துணிநூல் அமைச்சர் ஆர் காந்தி, மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா ஆகியோர் முன்னிலையில் எருதுவிடும் குழுவினர் உறுதிமொழி எடுத்ததுடன் அமைச்சர் ஆர் காந்தி இப்போட்டியை மிக சிறப்பாக தொடங்கி வைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து இப்போட்டியில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, ஆந்திரா ஆகிய மாநில மாவட்டங்களிலிருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டுள்ளது என்றும், இப்போட்டியில் பங்கேற்ற அனைத்து காளைகளுக்கும் கால்நடைத்துறை மருத்துவரால் பரிசோதனை செய்யப்பட்ட பிறகே அக்காளைகளை போட்டியில் அனுமதித்தனர் என்றும், மேலும் பாதுகாப்பை சிறப்பிக்கும் விதமாகவும் வலிமைப்படுத்தும் விதமாகவும் இக்கெருதுவிடும் விழாவில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விவேகானந்தா சுக்லா தலைமையிலான போலீசார் பாதுகாப்பு பணியும் ஈடுபட்டு வந்துள்ளனர். இவ்விழாவின் இறுதியில் இப்போட்டியை மென்மேலும் மெருகூட்டும் விதத்தில் போட்டியில் குறைந்த வினாடிகளில் சீறி பாய்ந்து இலக்கை அடைந்த காளைகளுக்கு மாங்குப்பம் தலைவர் தேவி பூபாலன் தலைமையில் முதல் பரிசாக ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் ரூபாயையும், இரண்டாம் பரிசாக எழுபத்தைந்தாயிரம் ரூபாயையும், மூன்றாம் பரிசாக அறுபதாயிரம் ரூபாவையும் இதனுடன் இணைந்து பதினாறு வகையான பரிசு பொருட்களையும் வழங்கி இவ்வீரர்களையும் காளைகளையும் பெருமைப்படுத்தி வாழ்த்தியுள்ளனர். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய இணைந்திருங்கள் சுகம் டிவியுடன். நன்றி.